Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஏழாம் அனுவாக்கத்தின் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய பகுதிகளின் விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் நாம் கேட்டு மகிழ இருக்கிறோம்.
ஸ்வர்ணரன், ஜோதிஷிமான், விபாசன் என்ற மற்றவர்கள் இதற்கு அப்பால் இருக்கிறார்கள். ஆகையால் இங்கே அவர்கள் தோன்றுவதில்லை. ஏழு சூரியர்கள் ஆகாயத்தை வரிசையாக அடைந்திருக்கிறார்கள். சூரிய உபாசனையை செய்து வலம் வருபவன் அந்த ஏழு சூரியர்களை குறித்து தகுந்த வழிகளில் மகாமேருவை அடைகிறான். அந்த சூரியர்கள் எல்லோரும் இந்த உபாசகனுக்கு உயிரை வளர்க்கும் நெய் முதலிய பொருட்களை தருபவர்களாகவும் தங்களது வெப்பத்தால் துன்புறுத்தாதவர்களாகவும் ஒளி பெற்று விளங்குகின்றனர் என்று ஏழு ரித்விக்குகள் ஏழு சூரியர்கள் என்று ஆச்சாரியர்கள் கூறுகிறார்கள். ஏழு திக்குகளும் வெவ்வேறு சூரியர்களை உடையவர்களாக இருக்கின்றனர். இங்கே ஏழு ரித்விக்குகள் என்று கூறப்படுபவர்கள் ஹோதா, பிரசாஸ்தா, பிராமணாச்சம்ஷி, போதா, நேஷ்டா, அச்சாவாகன், ஆக்னிதரன் ஆகியோர்கள் ஆகும். ஏழு சூரியர்களின் அம்சமாக நாம் ஏழு திசைகளை வணங்குகிறோம். பிராச்சியை திசை நமக, தட்சிணாயை திசை நமக, பிரதீச்சை திசை நமக, உதீச்சை திசை நமக, ஊர்த்வாய நமக, அதராய நமக, அந்தரிக்ஷாய நமக என்று நாம் ஏழு திசைகளை வணங்குகிறோம். மேலே கூறப்பட்ட ஏழு ஹோதாக்களான ரித்விக்குகளாக ஏழு சூரிய தேவர்கள் எவர்களோ அவர்களே யாகத்தில் அமைகின்றனர். சோமதேவனே, அந்த சூரியர்களுடன் கூடி எங்களை காப்பாற்றுவீராக என்று வேறு ஒரு இடத்திலும் கூறப்படுகிறது. மேலும் இன்னொரு வேத மந்திரத்தில் திக்குகளை பிரகாசித்துக் கொண்டு அந்த சூரியர்கள் வெவ்வேறு பருவங்களை உண்டாக்குகின்றனர் என்று கூறப்பட்டுள்ளது.
இதே நியாயத்தை தொடர்ந்தால் சூரியன் ஆயிரம் வகை எனவும் கொள்ளலாம் என்று வைஷம்பாயனர் கூறுகிறார். இந்திரனே, வஜ்ராயுதம் ஏந்தியவனே, உமக்கு மேல் உலகங்களும் பூ உலகங்களும் நூறு நூறாக எண்ணற்றவையாக இருக்கும் காரணத்தால் உம்மை ஆயிரக்கணக்கான சூரியர்கள் கூட வியாபிக்க போதுமானவர்களாக இல்லை என்று கூறுகிறார்கள். இங்கே இந்திரன் என்ற சொல் அநேக கோடி பிரம்மாண்டங்களை ஆளும் பகவானை குறிக்கும். நாராயண சூக்தத்தில் சப்ரம்ம சசிவ சஹரி சேந்திரக சோ அக்ஷர பரமஸ்வராட், அவனே பிரம்மா, அவனே சிவன், அவனே ஹரி, அவனே இந்திரன், அவனே அக்ஷர பரம்பொருள், அவனே தன்னை தானே ஆளும் ஆண்டவன் என்று கூறப்படுகிறது. எத்தனை சூரியர்கள் இருந்தாலும் எல்லா பிரம்மாண்டங்களையும் வியாபிக்க போதாது. ஆதலால் சூரியர்களின் கணக்குக்கு எல்லையே இல்லை எனலாம். ஏழு என்று கூறிய கணக்கு பூவுலகையும் அதில் ஏற்படும் ரிதுக்களையும் மட்டும் கவனித்து கூறப்பட்டதாகும். உலகங்களின் இடையில் தோன்றி விளங்கும் உம்மை வியாபிக்க கூடியவர்களாக ஆயிரம் சூரியர்களும் இல்லை என்ற வாக்கியமும் உள்ளது. ரித்துக்கள் என்று கூறப்படும் பருவங்களுக்கு பலவிதமான அடையாளங்கள் இருப்பதால் பல சூரியர்கள் என்ற கொள்கை உள்ளது. எட்டு என்றதோ எட்டு சூரியர்கள் என்று ஏற்கனவே விளக்கப்பட்டவாறு ஆகாயத்தில் எட்டு சூரிய மண்டலங்கள் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. விசித்திரமான பல வடிவங்கள் உள்ளவரும் எல்லா தேவர்களின் வடிவமான சூரியன் உயரச் செல்கிறார். மித்திரனுக்கும் வருணனுக்கும் அக்னிக்கும் கண் போன்றவர் அவர். தேவலோகம், பூலோகம், அந்தரிக்ஷம் அனைத்தையும் வியாபிக்கிறார். அசையும் பொருட்களுக்கும் அசையா பொருட்களுக்கும் சூரியன் அந்தராத்மாவாக விளங்குகிறார் என்று இப்பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து திரு மாதவ் அவர்களின் அழகிய குரலில் நாம் ஏழாம் அனுவாக்கத்தின் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய பகுதிகளின் வேத பாராயணத்தை கேட்டு ரசிப்போம்.
ஆரண்யகம் ஏழாவது அனுவாகம். அமுத்ரேதரே தஸ்மாதிஹ தப்த்ரிதபாஹ தேஷாமேஷா பவதி சப்தசூர்யாதிவமனுப்ரவிஷ்டாः தானன்வேதி பதிபிர்தக்ஷிணாவான் ते अस्मै सर्वे घृतमातपन्ति ऊर्जं दुहाना अनपस्फुरन्त इति। सप्तर्त्विजः सूर्या इत्याचार्याः। तेषामेषा भवति सप्तदिशो नानासूर्याः सप्तहोतार ऋत्विजः देवा आदित्या ये सप्त तेभिः सोमाभिरक्षण इति। तदप्याम्नायः दिग्भ्राजऋतून् करोति। एत एवावृता सहस्रसूर्यताया इति वैशम्पायनः। तस्यैषा भवति यद्याव इन्द्रते शतगुं शतं भूमिः उत स्युः न त्वा वज्रेन्सहस्रगुं सूर्याः अनु न जातमष्टरोदसी इति। नानालिङ्गत्वादृतूनां नानासूर्यत्वम् अष्टौ तु व्यवसिता इति। सूर्यमण्डलान्यष्टात ऊर्ध्वं तेषामेषा भवति। चित्रं देवानामुदगादनीकं चक्षुर्मित्रस्य वरुणस्याग्नेः आप्राद्या वा पृथिवी अन्तरिक्षं सूर्य आत्मा जगतस्तस्थुषश्चेति।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஏழாம் அனுவாக்கத்தின் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய பகுதிகளின் விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
மீண்டும் சூரிய நமஸ்காரத்தின் எட்டாம் அனுவாக்கத்தின் விளக்கத்தோடு நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.